சமீப காலமாவே ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை நிறைய வங்கிகள் கம்மி பண்ணி கொடுக்கறத பார்த்திருப்போம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணியிருந்தாங்க. இதன் தாக்கமா தான் எல்லா வங்கிகளுமே ஃபிக்ஸட் டெபாசிட்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியா HDFC வங்கியும் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஃபிக்ஸட் டெபாசிட் இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, எந்தெந்த டெபாசிட் ஸ்கீமுக்கு எவ்வளவு வட்டி மாத்தி அமைச்சிருக்காங்க அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இது நாள் வரைக்கும் HDFC வங்கியில வழங்கப்பட்டுட்டு இருந்த வட்டி விகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறைஞ்சபட்சமா, அதாவது இருக்கிறதுலே குறைஞ்சபட்சமா 3% இருந்து அதிகபட்சமா 7.10% வரைக்கும் ஒரு ஜெனரல் சிட்டிசனுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை இப்போ மாத்தி அமைச்சு ஒவ்வொரு ஃபிக்ஸட் டெபாசிட் திட்டத்துக்குமே 20 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புது ரேட் அப்படின்னு வரும்போது ஜெனரல் சிட்டிசன்ஸ்க்கு குறைஞ்சபட்சம் 3% இருந்து அதிகபட்சமா 6.85% அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. இதுவே சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல இதுக்கு முன்னாடி 3.55% இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சீனியர் சிட்டிசனுக்கு அதிகபட்சமா 7.55% வழங்கிக்கிட்டு இருந்தாங்க. இதையும் இப்ப மாற்றி அமைச்சிருக்காங்க. புதிய வட்டி விகிதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, சீனியர் சிட்டிசனுக்கு குறைஞ்சபட்சமா 3.5%மும் அதிகபட்சமா 7.35%மும் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த வட்டி விகிதத்துக்கான டென்யூர் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சது ஒரு வருஷத்துல இருந்து அதிகபட்சமா 15 வருஷம் வரைக்குமே இவங்க ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒவ்வொரு டென்யூருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. குறிப்பா ஒரு வருஷத்துல இருந்து 15 வருஷம் வரைக்குமான டென்யூருக்குள்ள ஏதாவது ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு 50 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணியும், 15 வருஷத்துக்கு மேல இல்ல 20 வருஷத்துக்குள்ள இந்த டென்யூரை நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அதுக்கு 20 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்கும் கம்மி பண்ணியும் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இப்போ எல்லாரும் அதிகமா கான்சென்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு டென்யூர்ஸ்ல என்ன மாதிரியான வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம். இருக்கிறதுலே குறைஞ்சபட்சமான 7ல இருந்து 14 நாட்களுக்கான ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை நீங்க சூஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரி வட்டி கிடைக்கும் அப்படின்னா, நீங்க ஜெனரல் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல 3%மும் நீங்க சீனியர் சிட்டிசனா இருக்கும் பட்சத்துல 3.5%மும் கொடுப்பாங்க. இதுவே 6 மாசத்துக்கான ஒரு டென்யூரை நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜெனரல் பப்ளிக்கா இருக்கும் பட்சத்துல 4.5%மும் சீனியர் சிட்டிசனுக்கு 5%மும் வழங்குறாங்க. ஒரு வருஷத்துக்கான ஒரு டென்யூரை நீங்க ஃபிக்ஸ் பண்றீங்க, ஒரு வருஷத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு 6.5%மும் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 7%மும் இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க. அடுத்தது 2 வருஷத்துக்கான ஒரு டென்யூரை நீங்க சூஸ் பண்ணி ஃபிக்ஸட் டெபாசிட் இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஜெனரல் சிட்டிசனுக்கு 6.7%உம் சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு 7.2%உம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி 3 வருஷத்துக்கான டென்யூரை சூஸ் பண்ணும் பட்சத்துல ஜெனரல் சிட்டிசனுக்கு 6.6%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 7.1%உம் கொடுக்குறாங்க. 5 வருஷத்துல இருந்து 10 வருஷம் இந்த கேப்லான ஒரு டென்யூரை நீங்க சூஸ் பண்ணி ஃபிக்ஸட் டெபாசிட்ல இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா ஜெனரல் சிட்டிசனுக்கு 6.4%உம் சீனியர் சிட்டிசனுக்கு 6.9%உம் வட்டி கொடுக்குறாங்க. இதுதான் HDFC பேங்க்ல மாற்றி அமைக்கப்பட்ட புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட். நீங்க ஏற்கனவே அங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு அங்க இன்ட்ரெஸ்ட் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட டென்யூர் இன்னும் முடியலன்னா உங்களுக்கு எந்த மாற்றமுமே வராது. ஆனா இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட் மே 23ல இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மே 23க்கு அப்புறமா நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டின் அடிப்படையில தான் உங்களுக்கு FD வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்க HDFC பேங்க்ல ஃபிக்ஸட் டெபாசிட் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான்ல இருக்கீங்கன்னா மாற்றி அமைக்கப்பட்ட இந்த புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க எந்த டென்யூர்ல இன்வெஸ்ட் பண்ணலாம், எந்த ஸ்கீம்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.